வணக்கம் நண்பர்களே, Trending Infos தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு குட்டி பறவை. ஆனா அது செய்யற காரியம் நிஜமாவே ஒரு பெரிய ஆச்சரியம்தான். அந்த பறவை தான் ஹம்மிங் பேர்ட். நம்ம ஊர்ல இருக்கிற மத்த பறவைகள் எல்லாம் முன்னாடி பறக்கும், இல்லனா மேல கீழே போகும். ஆனா இந்த உலகத்திலேயே பின்னோக்கி பறக்க தெரிஞ்ச ஒரே ஒரு வித்தக்கார பறவை இந்த ஹம்மிங் பேர்ட் மட்டும்தான். இத கேட்டாலே ஆச்சரியமா இருக்குல்ல? இது எப்படி சாத்தியம்னு பாத்தீங்கன்னா, இதோட சிறகு அமைப்பும் தோள்பட்டை எலும்புகளும் மத்த பறவைகளை விட ரொம்பவே வித்தியாசமானது. மத்த பறவைகள் சிறகுகளை மேலேயும் கீழேயும் மட்டும்தான் அசைக்கும். ஆனா இந்த குட்டி ஹம்மிங் பேர்ட் தன் சிறகுகளை அப்படியே 180 டிகிரி வரைக்கும் அழகா சுத்தி சுத்தி சிறகடிக்கும். இதனால தான் இதால ஈஸியா ரிவர்ஸ்ல பறக்க முடியுது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது பறக்கும்போது இதோட இறக்கைகளை ஒரு செகண்டுக்கு எத்தனை தடவை அடிக்கும் தெரியுமா? சுமார் 80 தடவை. நம்ம கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு அவ்வளவு வேகமா சிறகடிச்சு இது பறக்கும். பார்க்கறதுக்கு சின்னதா இருந்தாலும் இதோட திறமை நிஜமாவே ஒரு இயற்கை அதிசயம்தான். இந்த தகவலை மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Trending Infos Tamil.